ஸ்ரீ அரவிந்தர் விடையளிக்கிறார். எப்போதும் உலக வாழ்வில் மூழ்கியிருந்து துன்பம் நேரிடும் போது மட்டும் கடவுளை நினைப்பவர்களுக்கு இறைவனை அடைவதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறதா? ஒவ்வொருவருக்கும் ஓர் எதிர்கால சாத்தியக்கூறு உண்டு. நாத்திகனுக்கும் கடவுளையே நினைக்காதவனுக்கும் கூட உண்டு. நாத்திகனுக்கும் கடவுளையே நினைக்காதவனுக்கும் இறைவனை அடையும் சாத்தியக்கூறு இருக்கிறதென்றால் எதற்காக ஆன்மீக வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு பலவகை துன்பங்களுக்கு ஆளாக வேண்டும்? அந்த சாத்தியக்கூறு நிறைவேறுவதற்கு பத்தாயிரம் ஆண்டுகள் கூட ஆகலாம். அப்போதும் அவன் யோக வாழ்க்கையை மேற்கொண்ட பிறகுதான் அடைய முடியும். சாதாரண மக்கள் பேரிடர்களில்தான் கடவுள் அருளை வேண்டி அழைக்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் இறைவனை மறந்தே போய்விடுவார்கள். மனிதர்களின் வாழ்க்கையில் அருள் செயல்புரிவதும் இந்த வகையில்தானா? சாதாரண மக்களுக்கு அப்படித்தான் நிகழ்கிறது. ஆனால் இறைவனை நாடுபவர்களின் விஷயம் அப்படி அல்ல. இறைவனை தேடும் சாதகர்களுக்கு சிறப்பான அருள் என்றும் உண்டு. சாதாரண மக்களுக்கு அவர்களின் கர்மங்கள் வாயிலாக பிரபஞ்ச மகாசக்தியின் சங்கல்பம் செயலாற்றுகிறது. தெய்வ சங்கல்பத்திற்கும் தெய்வ அருளுக்கும் ஏதேனும் வேற்றுமை உண்டா? இரண்டும் ஒன்றுதானா? தெய்வ சங்கல்பம் எல்லாவிடத்தும் எல்லா நிலைகளிலும் பொருள்களிலும் செயல்படுகிறது. தெய்வ அருள் சாதகனுக்கு கை கொடுப்பதற்காகவும் காப்பாற்றுவதற்காகவும் வருகிறது.